பண்டைய தென்னிந்தியாவின் மிகப்பெரிய பேரரசுகளில் ஒன்றான சூரியநாடு செழிப்புக்கும் வீரத்திற்கும் பெயர் பெற்றது. அந்த நாட்டை வீரம், நியாயம், தெய்வீக சக்தி கொண்ட மாமன்னர் அருள்மிகு சூரியவர்மன் ஆட்சி செய்து வந்தார். அவருடைய ஆட்சி சூரியனைப் போல் ஒளிமயமாக இருந்தது. ஆனால் ஒரு நாள் யாரும் எதிர்பாராதபடி மன்னர் சூரியவர்மன் ஒரு தீவிர நோயால் பாதிக்கப்பட்டு துரதிருஷ்டவசமாக மரணமடைந்தார். இந்த செய்தி ஒட்டுமொத்த நாட்டையும் ஆழ்ந்த சோகத்தில் ஆழ்த்தியது. இறந்த அரசருக்கு சிம்மம் மற்றும் மகரம் என இரண்டு மகன்கள் இருந்தனர். அவர்கள் இரட்டையர்கள் என்றாலும் குணத்தில் முற்றிலும் வேறுபட்டவர்கள். ஆனால் ஒரு பெரும் சிக்கல் என்னவென்றால், மன்னர் அடுத்த பட்டத்து இளவரசன் யார் என்று அறிவிக்காமலேயே உயிர் நீத்திருந்தார். நாடு முழுவதும் குழப்பமும் கவலையும் சூழ்ந்தது. அடுத்து யார் அரியணை ஏறுவார்கள் என்ற கேள்வி எங்கும் ஒலித்தது. சிம்மம் வீரத்திற்கு மறுபெயர் இவன் பெயரே. போர்க்களத்தில் அவனுக்கு ஈடு இணையில்லை. அவனது வாள் சுழலும் வேகத்தில் எதிரிகள் நடுங்குவார்கள். மக்கள் அவனை போர்வீரன் என்று போற்றினர். மகரம் அமைதியும் தந்திரமும் நிறைந்தவன். அரசியல் சாணக்கியத்தனத்திலும் நிர்வாகத்திலும் அவன் தலை சிறந்தவன். கடமை உணர்வும் கூர்மையான புத்தியும் அவனது பலம். மக்கள் அவனை ஞானி என்று அழைத்தனர். மன்னரின் மரணத்திற்கு பிறகு அரியணைக்கான போர் ஆரம்பித்தது. இரு சகோதரர்களும் சிம்மமும் மகரமும் மக்களின் முன்னிலையில் அரசரின் சிம்மாசனத்திற்காக நேரடி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். சிம்மம்: நான் மூத்தவன், வீரத்தில் நிகரில்லாதவன். இந்த அரியணை என்னுடையது. என்னால் மட்டுமே இந்த நாட்டை பாதுகாக்க முடியும் என கர்ஜித்தான் மகரம். ஆட்சி என்பது பிறப்பால் வருவதல்ல அண்ணா, அது தகுதியால் வரவேண்டியது. எனது அறிவும் தொலைநோக்கு பார்வையும் இந்த நாட்டிற்கு தேவை என மகரம் பொறுமையாகவும் அமைதியாகவும் கூறினான். ராணி மங்கையர்க்கரசி தேவி இரு இளவரசர்களின் அன்பு தாய். ராணி தன் கையில் வைத்திருந்த ஒரு பட்டுச் சுருளை காட்டி குரலில் ஒரு உறுதியுடன் பேசினார். உங்கள் தந்தை இந்த உயிலை எனக் கொடுத்துச் சென்றார். நீங்கள் இருவரும் ஒரே இரத்தம், ஒரே வேரிலிருந்து வந்தவர்கள். ஆனால் ஒரு நாள் நீங்கள் இருவரும் இந்த அரியணைக்காக சண்டையிடுவீர்கள் என்பதை அவர் முன்னரே அறிந்திருந்தார்.
அதனால்தான் இந்த உயிலை எழுதினார். இதை கேட்ட சிம்மமும் மகரமும் சற்றே அதிர்ந்து நேராக நின்றனர். உயிலின் விதி: அமைச்சர்களின் சோதனைகள். அரியணைக்கு சண்டை வந்தால் அந்த சண்டை வாக்குவாதமாகவும் குரோதமாகவும் இல்லாமல் சோதனைகளால் தீர்மானிக்கப்பட வேண்டும். நான் ஆட்சி செய்ய உதவியாய் இருந்த 10 முக்கிய அமைச்சர்களின் ஆதரவு யாருக்கு அதிகமோ அவருக்கே அரியணை சொந்தம். அவர்களின் ஆதரவை பெற அவர்கள் வைக்கும் கடுமையான சோதனைகளில் நீங்கள் இருவரும் வெற்றி பெற வேண்டும். இதுவே உங்கள் அப்பாவின் விருப்பம். என் மீதும் இந்த நாட்டின் மீதும் உங்களுக்கு உண்மையான அன்பு இருந்தால் நான் சொல்வதை செய்து இந்த நாட்டை ஆளும் உண்மையான தகுதியை பெறுங்கள். சிம்மம் உயிலை படித்ததும் வெறித்தவனாய் உரக்கச் சிரித்தான். சிம்மம்: இது என்ன முட்டாள்தனம்? நான் ஒரு வீரன். என் வாள்முனையில் பகைவர்களை வீழ்த்துபவன். நாட்டு பாதுகாப்பே என் கையில். இந்த சோதனைகள் எதற்கு? பின்னர் மகரம் சிம்மத்திடமிருந்து பட்டுச்சுருளை வாங்கி அமைதியாக வாசிக்கத் தொடங்கினான். ஆனால் அந்த உயிலின் அடுத்த பகுதியை படித்ததும் மகரத்தின் முகத்திலும் ஒரு ஏமாற்றம் படர்ந்தது. உயிலின் அடுத்த பகுதி மகரம் படித்தது. அமைச்சர்கள் வைக்கும் சோதனைகள் வெறும் உடல் வலிமையையோ அறிவு திறமையையோ மட்டும் சோதிக்காது. அது உங்கள் தலைமை பண்பு, பொறுமை, ராஜதந்திரம், மக்கள் நலன் மற்றும் தியாக உணர்வு என அனைத்தையும் பரிசோதிக்கும். யார் இந்த தேசத்திற்காக உண்மையிலேயே தன்னை அர்ப்பணித்துக் கொள்ள தயாராக இருக்கிறார்களோ அவர்களே இந்த அரியணைக்கு தகுதியானவர்கள்.
அமைச்சர்களின் சோதனைகள் அடுத்த சில நாட்களில் ஆரம்பமானது. சூரிய நாட்டின் 10 முக்கிய அமைச்சர்களும் ஒவ்வொருவராக இளவரசர்களுக்கு சோதனைகளை வழங்கத் தொடங்கினர். ஒவ்வொரு அமைச்சரும் ஒரு குறிப்பிட்ட ராசியின் குணாதிசயங்களை பிரதிபலித்தனர். அதற்கேற்பவே அவர்களின் சோதனைகளும் அமைந்தன. முதலாவதாக மேஷம் இருவரையும் அழைத்தார். இருவரிடமும் நாட்டின் வட எல்லையில் ஒரு சிறிய பழங்குடி கிராமம் பயங்கரமான காட்டு விலங்குகளால் அச்சுறுத்தலுக்கு உள்ளானது. உடனடியாகச் சென்று கிராம மக்களை காக்க வேண்டும் என கூறினார். சிம்மம் வாளை உருவிக்கொண்டு மின்னல் வேகத்தில் பாய்ந்தான். அவனது நேரடி தாக்குதல் விலங்குகளை உடனடியாக விரட்டி கிராமத்தை பெரும் அழிவிலிருந்து காப்பாற்றியது. அவனது இந்த துணிச்சலான கணநேரச் செயல் கிராம மக்களால் போற்றப்பட்டது. மகரம் சூழலை ஆராய்ந்து ஒரு திட்டத்துடன் செயல்படத் தொடங்கினான். ஆனால் நேரத்தின்றி அவன் திட்டமிடல் தாமதமாகவே கிராமத்திற்குள் விலங்குகள் நுழைந்துவிட்டன. அவனது அணுகுமுறை உறுதியானது என்றாலும் இந்த அவசரச் சூழலுக்கு அது போதுமானதாக இல்லை. இச்சோதனையில் சிம்மம் வெற்றி பெற்றான்.
இரண்டாவதாக ரிஷப அமைச்சர் இருவரையும் அழைத்தார். ஒரு பெரும் வறட்சி காரணமாக நாட்டின் ஒரு பகுதி மக்கள் குடிநீர் இல்லாமல் தவித்தனர். நிலையான நீராதாரம் உருவாக்கி மக்களின் தாகத்தை தணிக்க வேண்டும். சிம்மம் அவசர கதியில் ஆழ்துளை கிணறுகள் தோண்ட உத்தரவிட்டான். ஆனால் போதிய திட்டமிடல் இல்லாததால் தற்காலிக தீர்வாகவே அமைந்தது. மகரம் நீர்நிலைகளின் வரைபடங்களை ஆராய்ந்து பல மைல்களுக்கு அப்பால் உள்ள ஒரு சிறு நதியிலிருந்து கால்வாய் வெட்டி நிரந்தர தீர்வை உருவாக்கினான். அவனது இந்த திட்டம் சோர்வின்றிச் செய்த உழைப்பு நீடித்த பலனை தந்தது. இச்சோதனையில் மகரம் வெற்றி பெற்றான். அடுத்ததாக மிதுன அமைச்சர் இருவரையும் அழைத்தார். அண்டை நாட்டு வணிகர்களுக்கும் சூரிய நாட்டு விவசாயிகளுக்கும் இடையே நிலவிய பெரும் தகராறை தீர்க்க வேண்டும். சிம்மம் தனது அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு தீர்ப்பை அறிவித்தான். வணிகர்கள் முதலில் ஏற்றுக்கொண்டாலும் இரு தரப்பினரிடையே முழுமையான நல்லிணக்கம் ஏற்படவில்லை. சில நாட்களிலேயே மீண்டும் சிறு சிறு சச்சரவுகள் எழுந்தன. மகரம் இரு தரப்பினரையும் தனித்தனியாகச் சந்தித்து அவர்களின் உணர்வுகளையும் தேவைகளையும் பொறுமையாக கேட்டறிந்தான். இருவருக்கும் நியாயம் கிடைக்கும் வகையில் ஒரு புதிய சமரச ஒப்பந்தத்தை உருவாக்கி நீண்டகால நல்லுறவுக்கு வழிவகுத்தான். இச்சோதனையில் மகரம் வெற்றி பெற்றான். நான்காவதாக கடக அமைச்சரின் சோதனை. அனாதை இல்லத்தில் திடீரென ஏற்பட்ட ஒரு நோய் தொற்று பல குழந்தைகளை காவு வாங்கும் நிலையில் இருந்தது. சிம்மம் சிறந்த வைத்தியர்களை அனுப்பியதோடு தானும் நேரடியாக அனாதை இல்லத்திற்கு சென்றான். குழந்தைகளை அள்ளி அணைத்து அவர்களுக்கு ஆறுதல் கூறினான். தனது சொந்த பணத்தில் அவர்களுக்கு இனிப்புகளை வாங்கித் தந்து அவர்களின் பயத்தை போக்கி பெரும் நம்பிக்கையை ஊட்டினான். அவனது நேரடி பாசமும் கம்பீரமான ஆறுதலும் குழந்தைகளின் மனதை தொட்டது. மகரம் நோயை தடுப்பதற்கான சிறந்த மருத்துவ முறைகளையும் சுகாதார நடவடிக்கைகளையும் ஒழுங்குபடுத்தினான். அவனது நடவடிக்கைகள் மிகவும் துல்லியமானதாகவும் பயனுள்ளதாகவும் இருந்தன. ஆனால் அவனது நிதானமான குணம் சிம்மம் போன்ற ஒரு நேரடி உணர்வுபூர்வமான தொடர்பை ஏற்படுத்தவில்லை. இச்சோதனையில் சிம்மம் வெற்றி பெற்றான். ஐந்தாவது கன்னி அமைச்சர் இருவரையும் அழைத்தார். அரசு கருவூலத்தில் ஏற்பட்ட பெரும் நிதி மோசடியால் நாடு வறுமையில் மூழ்கும் அபாயம் ஏற்பட்டது. சிம்மம் மோசடி செய்தவர்களை உடனடியாக சிறையில் அடைத்தான். ஆனால் மோசடிக்கு பின்னணியில் இருந்த சிக்கலான அமைப்பை முழுமையாக கண்டுபிடிக்கவில்லை.
மகரம் கன்னி அமைச்சருடன் இணைந்து கணக்கு வழக்குகளை மிக நுட்பமாக ஆராய்ந்தான். ஊழலின் மூல காரணத்தை கண்டுபிடித்து ஒவ்வொரு மோசடிதாரியையும் அடையாளம் கண்டான். பறிபோன நிதியையும் மீட்டதுடன் எதிர்காலத்தில் இதுபோன்ற மோசடிகள் நடக்காதவாறு ஒரு புதிய வெளிப்படையான நிதி நிர்வாக முறையை உருவாக்கினான். இச்சோதனையில் மகரம் வெற்றி பெற்றான்.